Sabarimala Ayyappan கோவிலில் கடந்த 15 நாட்களில் 12,48,000 பேர் சுவாமி தரிசனம் செய்துள்ளதாக திருவிதாங்கூர் தேவசம் போர்டு தெரிவித்துள்ளது. இதுகுறித்து நமது செய்தியாளர் விக்னேஷிடம் கூடுதல் தகவல்களை கேட்டு பெறலாம். விக்னேஷ், வணக்கம், என்ன விவரம்?
ராகப்பிரியா, பார்த்தோம்னா உலக புகழ்பெற்ற சபரிமலை ஐயப்பன் கோவில்ல சீசன் துவங்கியதிலிருந்தே பக்தர்களின் கூட்டம் வந்து அலைமோதி வருதுன்னே சொல்லலாம். இந்த சீசன் வந்து நவம்பர் 16ஆம் தேதி கார்த்திகை மாதம் தொடங்கிய நிலையில வந்து மண்டல பூஜையொட்டி சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்கு வந்து பக்தர்கள் வந்து தொடர்ந்து தரிசனத்துக்கு அனுமதிச்சுட்டு வராங்க. முந்தைய ஆண்டுகளை விட இந்த ஆண்டு வந்து மண்டல காலத்து தரிசனத்துக்கு வரும் பக்தர்களின் எண்ணிக்கையானது நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு வருதுன்னே சொல்லலாம். குறிப்பா கேரள உயர்நீதிமன்றத்தின் உத்தரவுப்படி பக்தர்கள் தரிசனத்துக்கு வந்து கட்டுப்பாடு விதிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து வந்து சபரிமலையின் கூட்டம் வந்து கட்டுக்குள் கொண்டு வந்து தற்போது பக்தர்கள் வந்து எந்த ஒரு நெரிசலும் இல்லாம வந்து சாமி கும்பிட்டுட்டு வராங்க. இந்த சூழல்ல வந்து நடை திறந்து கடந்த 15 நாட்கள்ல வந்து 12 லட்சத்துக்கும் அதிகமான பக்தர்கள் வந்து தரிசனம் செய்திருக்கதா தேவசம் போர்டு வந்து செய்தி குறிப்பான வெளியிட்டிருக்கு. நேற்று மட்டும் பார்த்தோம்னா, நேற்று ஒரே நாள் மட்டும் பார்த்தோம்னா 50,000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் வந்து சாமி தரிசனம் செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இனி வரும் நாட்கள், அதாவது நாளை மறுதினம் வந்து தீப கார்த்திகை கொண்டாடப்பட இருக்க சூழல்ல வந்து சபரிமலையிலையும் தீபம் ஏற்றப்படும். இதற்காக வந்து சபரிமலைக்கு தற்போது அதிக அளவான பக்தர்கள் வந்து படையெடுத்துட்டு வராங்க. ராகப்பிரியா.
விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.
சென்னையோட next biggest real estate booming லொகேஷனான சென்னை பெங்களூர் ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில 6,000 per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல 4,000 per square ஃபீட்னு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and 1/3 the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna at Thandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் 1,790 per square feet, அதுவும் for first 15 bookings only. For bookings call 89397 50009.